இங்கு வழக்குரைக்கின்ற நிகழ்வானது நடைபெறுகின்றது. ஆதலால் அனைவரும் அமைதி காக்கவும். இன்று காலை தம்பிரான் தோழர் எம்பிரான் நம்பி ஆரூர பெருமான் புத்தூர் என்று போற்றப்பெறுகின்ற மனம் தவழ்ந்த புத்தூரிலே திருமணமானது நடைபெற இருந்தது. அந்த திருமணத்தின் போது கிழவேதியராக வந்து நீ எனக்கு அடிமை என்று கூறி ஆள்ஓலை காட்டி அந்த வழக்கினை தற்பொழுது அவருடைய ஊர் என்று கூறி திருவெண்ணைநல்லூருக்கு வழக்காடு மன்றத்திலே அந்த வழக்கினை தொடுக்க வந்துள்ளார்கள். அந்த வழக்கினை தற்பொழுது thiruvennainallur வழக்காடு மன்றத்தில் உள்ள அவையோர்கள் ஊர் பொதுமக்கள் முன்னிலையிலே அந்த வழக்கினை தற்பொழுது விசாரிக்க உள்ளார்கள். வழக்கு தொடங்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
பெரியவரே, உங்கள் வழக்கு தான் என்ன?
அவையர்களே, இந்நாவலூரன் என் அடியான். அதனை நிரூபிக்க காட்டிய ஓலையை என் கையிலிருந்து வலிந்து பிடுங்கி கிழித்து எறிந்துவிட்டு உங்கள் முன் வந்துள்ளான். இதுவே நான் சொல்ல வந்த வழக்கு.
ஐயா பெரியவரே, இந்த மாநிலத்திலேயே நாங்கள் கேட்டதில்லை இவ்வழக்கை. ஒரு அந்தணன் இன்னொரு அந்தணனுக்கு அடிமை என்று. அப்படி அடிமை என்றால் அதற்குரிய ஆவணங்கள் நீங்கள் காட்ட வேண்டும். உங்களால் ஆவணத்தை காட்ட முடியுமா? இருக்கிறதா? ஆட்சியில், ஆவணத்தில், அயலார் காட்சியில் மூன்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் காட்டுங்கள் பார்க்கலாம்.
இவன் கிழித்த ஓலை அவன் பாட்டன் எழுதி கொடுத்ததாகும். நம்பியாரூரனாக இவன் என் கையிலிருந்து வலிந்து பிடுங்கி கிழித்த ஓலை அடிமை சீட்டு படியோலையாகும். அதன் மூல ஓலையை நான் அவையில் காட்டுவதற்கென்றே பத்திரமாக போற்றி வைத்துள்ளேன். நீங்கள் முன்னர் கிழித்த ஓலையை காட்டுவேன்.
பெரியவரே, இந்த வழக்கு மன்றத்தில் தீங்கு ஒன்றும் நடைபெறாது, நாங்கள் பார்த்துக் கொள்வோம். காரணத்தார்
வணங்கி வாங்கணும் ஐயா, வணங்கி வாங்கவும்.
பெற்றியதை வாசியுங்கள்.
வணங்கி வாங்குங்க.
திருநாவலூரில் இருக்கும் ஆதிசைவனாகிய ஆரூரன் என்னும் பெயருடைய நான் thiruvennainallur பித்தருக்கு எழுதி கொடுத்தது. நானும் என் வழிவரும் மரபினர்களும் வழி வழியாய் அடிமை செய்து வருவோம் என்பதற்காக உள்ளும் புறமும் ஒருமைப்பட்டு எழுதி கொடுக்கிறேன். இதற்கு இஃது என் கையெழுத்து என்று ஆரூரன்.
ஆரூரா, இது உன் பாட்டனார் கையொப்பம் தானா? நன்றாக பார்த்து சொல்.
எங்கே அந்த ஓலையின் இடத்திலே காட்டுங்கள் பார்ப்போம்.
இவன் பாட்டனாரையே பார்த்திருக்க மாட்டான். அப்படி இருக்க மூலனுடைய
சுந்தரா, நம்மை மண்மேல் சுற்றமிட பாடுங்க. சுந்தரா, நம்மை மண்மேல் சுற்றமிட பாடுங்க.
சுந்தரா, நம்ம மண்மேல் அர்ச்சனை பாட்டால் சுற்றமிழால் பாடுக.
யார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரி மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரை பேனை குறிகொள்ளி செடியார் பெண்ணை தென்பால் உனக்கால இனி அல்லேன் எனலாமே. தன்னார்வதி சூடி தழல் போலும் திருமேனி என்னார் புற மூன்றும் எரி உண்ண நகை செய்தாய் மன்னார் வெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிழலானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆனாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புற மூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதென சொல்லி திரிவேனோ செக்கர்வாணி ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலங்கேந்தி மறை ஓடி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஆரூர் புனலெய்தி கரை கல்லி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன் பெருமாள் எனலாமே. ஆரூரன் எம் பெருமாற்காளல்லேன் எனலாமே. ஆரூரன் எம் பெருமார்காளல்லேன் எனலாமே. ஆரூரன் எம் பெருமாற்கு ஆள் அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.
ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா, ஊர் சார்பு நீங்க சொல்லுங்க. அந்த கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. அன்னம்பாள் பேர் சொல்லுங்க.
வருகை தந்துள்ள அடியார் மக்கள், ஊர் பொதுமக்கள் அனைத்து
ஆசீர்வதிக்குமாறு அடியார் மக்களை நெஞ்சார்ந்து கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம.
கொண்ட விழாவானது இதோடு நிறைவு பெற்றது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
மணிகண்டன் அந்த இதெல்லாம் எடுத்துக்க சொல்லுங்க. ஆம்பளை பயிறு அதெல்லாம் இது.